அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் MR Rajeswari. நான் தமிழ் துறையில் 30 வருட அனுபவம் எனக்கு உள்ளது. மாணவர்களுக்கெல்லாம் நான் தமிழ் துறையில் சிறந்த மாணாக்கர்களை உருவாக்கியிருக்கேன். நல்ல ஒழுக்கத்துலேயும் சிறந்த மாணவங்களாக உருவாக்கியிருக்கேன். ஸோ 30 வருட அனுபவம் இருக்குது. அந்த 30 வருட அனுபவத்தில் என்னுடைய சப்ஜெக்டில், தமிழ் சப்ஜெக்டில் நான் குழந்தைகளை நல்ல சிறந்து விளங்க வச்சுருக்கேன். அதாவது நல்ல மிஸ்டேக் இல்லாமல் எப்படி எழுதணும் தமிழ் அப்படிங்கிறத நான் கொண்டு வந்திருக்கேன். Full of entertainment அப்படிங்கிற இந்த சேனலில் தமிழை பற்றி நான் சொல்லித்தரலாம். அதாவது கதையாக இருக்கட்டும், உங்கள் சப்ஜெக்டில் first standard to 12th standard இலக்கண பகுதியாக இருக்கட்டும், சரிங்களா, செய்யுள் பகுதியாக இருக்கட்டும், எந்த துறையில் சந்தேகம் இருந்தாலும் நான் உங்களுக்கு பாடம் ஃப்ரீயாக தான் எடுக்க போகிறேன். ஸோ இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. பசங்க குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா சப்ஜெக்ட்லேயுமே நல்ல மார்க் எடுப்பாங்க. ஆனால் தமிழ் அப்படின்னு வந்தால் மட்டுமே தகராறு. ஏன்னா அவளுக்கு தெரியும், ஆனால் அது மிஸ்டேக்கில் அந்த குழந்தைங்களுக்கு போயிடும். எழுத்து பிழைகளில் நிறைய மார்க்கு கம்மியாயிடும் இல்லையா? ஸோ அந்த எழுத்து பிழைகள் எப்படி நம்ம மிஸ்டேக் இல்லாமல் எழுதணும், எப்படி உச்சரிப்பு எழுத்து கூட்டி படிக்கணும், பிழை இல்லாமல் படிக்கிறது எப்படி, இலக்கணம் எப்படி நம்ம கற்றுக்கணும் இல்லையா, அந்த மாதிரிலாம் நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த full of entertainment அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. First standard to 12th standard வரைக்கும் நீங்கள் இலக்கணத்தில் இல்லாட்டி செய்யுள் பகுதியில் கட்டுரை இந்த மாதிரி எந்த பகுதியில் நீங்கள் சந்தேகம் இருந்தாலும் எனக்கு இந்த கமெண்ட்டில் சொல்லலாம். நான் உங்களுக்காக அதை லைவாக நான் சொல்லித்தரேன். மிஸ்டேக் இல்லாமல் எப்படி எழுதணும், படிக்கணும், எழுத்துக்கூட்டி எப்படி படிக்கிறது, அந்த ரா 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 அந்த உச்சரிப்பெல்லாம் எப்படி சொல்லித்தரணும், எப்படி நீங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாளையிலிருந்து இதில் எஜுகேஷ்னல் பற்றி, தமிழை பற்றி நான் அழகாக அதிகமாக சொல்லித்தர போகிறேன். அது எப்படி பழமொழியாக இருந்தாலும் சரி, திருக்குறளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு தமிழில் உங்களுக்கு விளக்கம் தேவையோ அதை நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம் கமெண்ட்டில். நான் உங்களுக்கான லைவ் போட்டு அழகாக சொல்லித்தரேன். அழகீட்டு வாய்ப்பாடு கூறுதல் கூட உங்களுக்கு கிராமரில் இலக்கணத்தில் இப்படி எந்த கொண்டு கூட்டு பொருட்கோள், பொருட்கோள்னா என்ன, இந்த மாதிரிலாம் நிறைய நான் சொல்லித்தரேன். நான் 10th 11th 12thலாம் நிறைய எடுத்திருக்கேன் லெசன்ஸு. 30 வருஷம் அனுபவம் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் உங்களுக்கு தமிழ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவெல்லாம் இந்த கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம். அதுக்குண்டான பாடம் நான் உங்களுக்கு எடுக்கிறேன். ஃப்ரீ தான், தனியாக இதுக்கு எந்த வித பைசாவும் கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம் சொல்லியா. திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஒரு தாய்க்கு எவ்வளவு பெரிய குழந்தை பிறக்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும், அதை விட 3 மடங்கு சந்தோஷம் எப்படி கிடைக்குது அவங்களுக்குன்னா, மற்றவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இந்த தம்பி கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறான், நல்லா படிக்கிறான், ஒழுக்கமாக இருக்கான், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வரான் அப்படின்னு கேள்விப்படும்போது அந்த தாய்க்கு இரட்டிப்பு சந்தோஷம் கிடைக்குது. அதனால் தமிழில் மார்க்கு கம்மியாக இருக்கே, நம்ம என்ன படித்தாலும் தமிழில் வாங்க முடியலையே மார்க்கு அப்படிங்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அழகான எளிமையான முறையில் நான் உங்களுக்கு கிளாஸ் வகுப்புகள் எடுக்கிறேன். ஸோ எந்த சப்ஜெக்ட் தமிழில் இலக்கணத்தில் வரலையோ, செய்யுளில் வரலையோ, எழுத்துக்கூட்டி படிக்க வரலையோ, மேம் எப்படி மிஸ்டேக் இல்லாமல் எழுதணும் அப்படிங்கிறதும் கூட நான் சொல்லித்தரேன். ஸோ இந்த சேனல் நாளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளையிலேருந்து உங்களுக்கான பாடம் வரப்போகுது. கண்டிப்பாக இதை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக நான் உங்களுக்கு அழகான முறையில் தமிழ் சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம். Thank you.